ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தூதுவளை துவையல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். பாருங்க, இதுதான் தூதுவளை செடி. இது ஃபுல்லாக எல்லாமே முள்ளாக தான் இருக்கும். எங்கள் அம்மா இதை கட் பண்ணி எடுக்க போகிறாங்க. ரொம்ப அழுத்தமான முள்ளை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசான முள்ளை கட் பண்ணாதீங்க. டக்கு இலையை நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. 4 காஞ்ச மிளகா, 4 பல் பூண்டு, ஒரு இஞ்சி, சின்னோண்டு ஒரு புளி, கல் உப்பு கொஞ்சம். எண்ணெய் சட்டி சூடாக இருக்கு, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு போட்டு வதக்கிட்டு இஞ்சி போடுங்க. பூண்டு பொரிஞ்சதும் மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. மிளகா வறுத்ததுக்கப்புறம் தூதுவளை போட்டுக்கோங்க. கீரை வதங்கி அதுக்கப்புறமா உப்பும் புளியும் போட்டுக்கோங்க. வதங்கிடுச்சு, ஆற வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட் இப்படி தான் இருக்கும். சட்டியில் எண்ணெய் போட்டுட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நம்ம வதக்கிக்கணும்.
ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கணும். இந்த மாதிரி எண்ணெய்லாம் நல்லா வந்துடணும், அப்போ தான் கரெக்ட். நம்மளோட தூதுவளை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ துவையல் போட்டு கிளறிக்கோங்க. என்னை பார்த்துட்டு என் தம்பியும் பண்ணுறான். என்ன மித்துக்குட்டி பண்ணுற? சமைக்கிறியா? ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. எந்த சைடிஷ் வேணால் சொல்லி சாப்பிடலாம். வாழைக்காய், உருளைக்கிழங்கு தொட்டு கூட சாப்பிடலாம். மாதத்துக்கு ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. சளியெல்லாம் வந்தால் இது சரி பண்ணும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.
பாய்.